பெருமாய்.
பக்கத்து வீட்டில் இருக்கிறோம். யாரும் அவங்களுக்கு இல்லை, பிள்ளைங்க இல்லை, யாரும் இல்லைங்க.
நான் தனியாக தான் இருக்கிறேங்க கண்ணு, யாரும் இல்லைங்க. அக்கா தான், அந்த அக்கா தான் செத்து போச்சு, சொந்த அக்கா. பிள்ளைங்க இல்லையே, ஒன்றும் இல்லை, எல்லாம் அப்படியே செத்து போச்சுங்க. எங்கள் வீட்டுக்காரர் அப்போ
எல்லா வீட்டில் போய் போய் கொஞ்சம் டீ கொடு, சோறு கொடு அப்படின்னு சாப்பிட்டு தான் இருக்காங்க.
செலவுக்கெல்லாம் இல்லை கண்ணு. எந்த வேலைக்கு போனாலும் எந்த இதுக்கும் போகிறதில்ல. போய் குடியார வீட்டில் போய் கொஞ்சம் கொஞ்சம் வாங்கி தின்னுட்டு கிடக்கிறேன். அது போனால் கூட இல்லை, வந்து சும்மா பார்த்துக்க வந்தேன்.
காலையில் பனியில் போயிட்டு இருக்குது. நான் வேலைக்கு போகிறேன், நான் முனிசிபல் வேலை தான் செஞ்சுட்டு இருக்கிறேன். பாவம் அந்த அம்மா எடுக்கும்போது நான் சொல்லுவேன், அப்படியெல்லாம் போக வேணாம், உனக்கு என்ன வேணும் என்னை கூட கேளுன்னு சொல்லுவேன். அது பார்த்துட்டு தான் அப்புறம் இவங்க என்ன அப்படின்னு பார்க்க முடியும் வந்து இவங்ககிட்ட இப்போ சொல்கிறேன், அந்த அம்மாவுக்கு ஒரு நல்லது பண்ணி விடுங்க.
நம்ம எல்லாருக்கும் முதுமை பருவம் ரொம்ப கஷ்டமான ஒரு பருவம் தான். இப்ப நம்ம கூடயும் நம்மளை சுத்தியும் நிறைய பேர் இருக்கலாம். ஆனா நம்மளோட முதுமை பருவத்துல நமக்கு கிடைக்கக்கூடிய ஒரு பரிசு தனிமை தான். இதுதான் யதார்த்த உண்மை. சேலம் மாவட்டத்துல கொட்டாலம்பட்டின்னு ஒரு ஊர் இருக்கு. அந்த ஊர்ல பெருமாயின்னு ஒரு பாட்டி சொந்த பந்தம் யாருமே இல்லாம தனியா ஒரு ஓட்டு வீட்டுல வாழ்ந்துட்டு வராங்க. அவங்களுக்கு ஒரு 70 வயசு இருக்கும். அக்கம் பக்கத்து வீட்டுல இருக்கிறவங்க கொடுக்கிற ஏதோ ஒரு சாப்பாடை சாப்பிட்டுட்டு தான் அவங்க வாழ்ந்துட்டு வராங்க. அந்த ஊர்க்காரங்க பெருமாய் பாட்டி பத்தி நமக்கு ஃபோன் பண்ணி தகவல் சொன்னாங்க. நானும் நம்மோட டீமும் அந்த பாட்டியை பார்க்கறதுக்கு அவங்க ஊருக்கு போயிருந்தோம். பெருமாய் பாட்டி அந்த இருட்டான ஒரு ஓட்டு வீட்டுக்குள்ள ஒரு பழைய கட்டில்ல உட்காந்துட்டு இருந்தாங்க. நான் அந்த பாட்டி பக்கத்துல போய் உட்காந்து பேச ஆரம்பிச்சேன். அந்த வீட்டுல லைட், ஃபேன்னு எந்தவித மின் வசதியும் இல்லை. அவங்க வீட்டை சுத்தி பார்த்தா பழைய தண்ணி குடம், 1-2 பழைய பாத்திரங்கள், பழைய துணிமணின்னு அது தவிர வேற எதுவுமே அந்த வீட்டுல இல்லை. என்ன தெரியுதா பாட்டின்னு அந்த பாட்டிக்கிட்ட நான் கேட்டேன். அந்த பாட்டியும், ஐயா ராசா, பாக்குறதுக்கு பெரிய மனுஷனா இருக்க, ஆனா உன் பேரு தான் வாயில வரலன்னு ரொம்ப யதார்த்தமா சொன்னாங்க. நானும் அந்த பாட்டிக்கிட்ட எப்படி இருக்கீங்க, உங்களுக்கு நான் என்ன செய்யணும்னு நான் கேட்கறதுக்கு முன்னாடி அவங்க என்ன ஒரு பேரனா நினைச்சு அவங்களோட நிலைமைய எடுத்து சொன்னாங்க. ஏதாவது உதவி செஞ்சுட்டு போப்பா, உனக்கு புண்ணியமா போகட்டும்னு அவங்க சொன்ன உடனே நானும் என்னோட மஞ்சப்பையிலிருந்து அவங்களுக்கு ஒரு சின்ன உதவி செஞ்சுட்டு பாட்டிக்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு 100 வருஷம் நீ நல்லா இருப்பப்பா அப்படின்னு அவங்க வாழ்த்துனது வாழ்க்கையில ஒரு 100 படி மேல உயர்ந்த மாதிரி அவ்வளவு சந்தோஷத்தை எனக்கு கொடுத்துச்சு. நானும் என்னோட டீமும் அங்கிருந்து கிளம்புனோம்.
இல்லாதவருக்கு இயன்றதை செய்வோம். ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்க. உங்களுக்கு என்ன உதவி தேவைப்பட்டாலும் சொல்லுங்கள்.